பேரன்புமிக்க ரசிக பெருமக்களே, என்னுடைய இசைக்குழுவில் ஆரம்ப காலத்தில் புல்லாங்குழல் வாசிக்கும் திறமை பெற்ற சுதாகர் என்பவர் மறைந்துவிட்டார் என்று செய்தி கேட்டு மிகவும் துயருற்றேன். அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசாங்க அலுவலகத்தில் அவர் வேலை செய்து கொண்டிருந்தாலும் என்னுடைய ரெக்கார்டிங் என்றால் அவர் வந்து விடுவார். வந்து நோட்ஸ் எழுத தெரியாமலேயே மனப்பாடம் செய்து கொண்டு இசையை வாசிக்கக்கூடிய அவர் வாசிக்கின்ற அந்த புல்லாங்குழல் இசை பாடலுக்கு மேலும் மெருகேற்றியது என்பதை யாரும் மறுக்க முடியாது. எல்லோரும் கவனித்திருப்பீர்கள், அந்த இசையை ரசித்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு இசைக்கலைஞர் மறைந்துவிட்டார் என்பது மிகவும் வருத்தமான விஷயமாகும். அவருடைய குடும்பத்தாருக்கு மீண்டும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் அவருடைய ஆத்மா, இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன்.